அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இப்போ நடக்கவிருக்கின்ற முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நடக்கவிருக்கின்ற நம்மளுடைய ராகு கேது பெ பகவான்களுடைய பெயர்ச்சி பலன்களை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜோட ஆர்வலரும் புரிந்து கொள்ளும் விதமாக அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் படித்தவங்களும் கொஞ்சம் இலகுவாக புரியும் வகையில் நம்ம எழுத்துப்பூர்வமாக எழுதி போட்டுக்கிட்டு இருக்கோம். இதன் அடிப்படையில் இன்றைக்கி காலபுருஷன் அப்படின்னு இந்த மேசத்திற்கு ஆறாம் வீடாக இருக்கின்ற நம்மளுடைய கன்னி அட்ச லக்னத்திற்கு நம்மளுடைய ராகு கேதுகளுடைய தன்மையில் வந்து பார்க்க போகிறோம். ராகு பகவான் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்மளுடைய மீனத்திலிருந்து அவர் வந்து பின்னோக்கி நகண்டு நம்மளுடைய கும்பம் அப்படிங்கிற இந்த வீட்டுக்கு ராகு பகவான் வருகின்றாங்க. சரிங்களா? கேது பகவான் எங்கே வர்றாங்க அப்படின்னா கன்னியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து நம்மளுடைய சிம்மத்துக்கு வர்றாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த அட்சய லக்னத்திற்கு நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது பிறக்கும் பொழுது எந்த ஜென்ம லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் கன்னியாக போகும் பொழுது இன்றைய வயதின் லக்னம் கன்னி. சரிங்களா? இந்த அட்சய லக்னத்திற்கு நோய் நொடி ஸ்தானத்திற்கு, அதாவது ஆறாம் வீட்டிற்கு ராகு பகவான் வருகிறார். அப்புறம் நமக்கு இது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னோம்னா, இந்த ராகு பகவான் அப்படிங்கிற ஒரு ஆறாம் இடத்துலையும் இந்த கேது பகவான் அப்படிங்கிறவங்க பன்னிரெண்டாம் இடத்துலையும் வரனால அட்சய லக்னத்துக்கு ஆறிலும் பன்னிரெண்டிலும் கிரகங்கள் வருவதனால நம்ம வந்து எதுலேயும் எப்பயும் அலர்ட்டாக இருக்கணும். ஆறு என்பது கடன், நோய், வம்பு வழக்கு ஸ்தானங்கள். சரிங்களா? இப்போ நார்மலான ஒரு மீடியமாக இருக்கிறவங்களுக்கு வந்து வயிற்று உபாதைகள் இருக்கும், வயிற்று பொறுமல், கேஸ் தொந்தரவு, ஏப் ஏப் அப்படின்னு ஏப்ப விடுற தன்மை இருக்கும். சரிங்களா? இது வந்து ராகு வந்து உண்டாக்குவார். ஒரு மீடியமாக ஒரு நாற்பது ஐம்பது வயசு உள்ளவங்களுக்கு கடன் தன்மையை வந்து உருவாக்குவார். ராகுவோட தசை பதினெட்டு வருஷம். அதனால் அவர் வந்து தோராயமாக பதினெட்டு லட்ச ரூபா கடனை இந்த ஒன்றரை வருஷத்தில் உயர்த்தி தருவதற்கு உதவி செய்வார். அப்படின்னா நம்ம வந்து சொத்துக்கள் ஏதேனும் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் சொத்துக்கள் கடன்பட்டு வாங்குற தன்மைக்கு நம்ம கொண்டு வந்துக்கணும். ஏன் அப்படின்னா இந்த நான்காம் வீடு அப்படிங்கிற நம்மளுடைய குரு பகவானுடைய வீட்டிற்கு, சரிங்களா, குரு பகவான் கோச்சார குரு பகவான், சரிங்களா, பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ரிஷப வீட்டிலேருந்து இங்கே வந்துடுவாங்க. சரிங்களா? அப்போனா இந்த குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் இந்த நாலு அப்படிங்கிற சொத்துக்களை பார்ப்பார். ஜாதகர் அப்படிங்கிறவர் கடன் படணுங்கிற தன்மை இருக்குது. குருவின் பார்வையிலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்தின் மீது வந்து விழுறதுனால ஒரு கடன்பட்டு ஒரு சொத்தை உருவாக்கிறது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு தன்மையாக நாம் கருதலாம். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது கேது பகவான் பன்னிரெண்டில் இருக்கிறாங்க. கேது பகவான் பன்னிரெண்டில் இருந்தாங்க அப்படின்னா உறக்கமின்மை அப்படிங்கிறதும், கால் பாதங்கள் வந்து வலி வேதனைகள் அடையணும் அப்படிங்கிறதும், ஆன்மீக பயணங்கள் போகணும் அப்படிங்கிறதும், காலில் பார்த்திங்கன்னா பாதணி அப்படிங்கிற செருப்பு அணியாமல் நம்ம வெகு தூர பயணங்கள், பாத யாத்திரைகள் இப்படி நம்ம எதாவது மேற்கொண்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து நன்மை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் உணர்ந்துக்கணும். இப்படி இருக்கிற தருவாயில் ஒரு சிலருக்கு பித்த வெடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காலில் குதிங்காலில் இது போல் ஒரு சில தன்மைகள் பாத வெடிப்பு வர்றதுக்கு பிராப்தம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேரத்தில் உறக்கமின்மை, ஒரு இடத்துல படுத்தா அடுத்த இடத்துல மாறி மாறி படுக்கிற இந்த தன்மைகளுக்கு வந்து நம்ம வந்து ஆட்படுவோம் அப்படி வந்து உணர்ந்துக்கணும். சரிங்களா? அப்படின்னா ரெண்டு அப்படிங்கிற வருமான ஸ்தானத்திற்கு அட்சலக்கணத்துக்கு பலன் சொன்னோம். இப்போ ரெண்டு அப்படிங்கிற குடும்பஸ்தானம் வருமான ஸ்தானத்திற்கு ராகுபவன் வந்து ஐந்தில் வந்துடுவார். இதை ஒன்றுன்னு எடுத்தோம்னா ரெண்டு மூணு நாலு ஐந்து. அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிற வருமான ஸ்தானத்திற்கு குடும்பஸ்தானத்திற்கு ராகு அஞ்சில் இருக்கிறனால ஜாதகர் தனக்கு இவ்வளவு பணம் வரும் என்று மனதால் நினைத்தால், தியானத்தில் ஒருங்கிணைத்து நினைத்தால் அவருக்கு வருமானம் வரும். குலதெய்வத்தை நினைச்சா வருமானம் வரும். அதாவது எனக்கு வந்து இன்றைக்கி பத்தாயிரம் வேணும் அப்படின்னு இன்றைக்கி எனக்கு பத்தாயிரம் வருமானம் வந்துடும் அப்படின்னு ஜாதகர் நினைக்கணும், மனது எண்ணணும். அப்போனா எனக்கு இன்னைக்கு யார் பணம் தருவா? ஆமாம், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, வெள்ளிக்கிழமையாக இருக்குது, மாத கடைசியாக இருக்குது, என்னத்தை பணம் வரப்போகுது அப்படின்னா பணம் வராது. மாத கடைசியாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் அன்றாடம் அனைவருக்கும் அன்னபூர்ணித்தாய், அனைவருக்கும் அன்னம் அப்படிங்கிற அன்னத்தை படியிழப்பது போல் மகாலட்சுமியாக இருக்கிறவங்க பிறந்த குழந்தையிலேருந்து இறந்த பூத உடல் அடக்கம் பண்ணுற இடத்து வரைக்கும் மகாலட்சுமி இல்லாத இடம் கிடையாது. சரிங்களா? இறந்த பூத உடம்பாக இருக்கிற அவனோட நெற்றியில் கூட ஒரு ரூபா காசை வச்சு தான் அனுப்புகிறாங்க. சரிங்களா? அப்படின்னா மகாலட்சுமி இல்லாத இடம் கிடையாது. அப்படி இருக்கிறனால வருமானங்கள் எந்த தேதியாக இருந்தாலும், மாத தொடக்கமாக இருந்தாலும் சரி, மாத இறுதியாக இருந்தாலும் சரி, பணம் வரும். நம்மளுக்கான பணம் பிரபஞ்சம் கொடுக்கும்னு நினச்சா வந்துடும். அப்போ இங்கே வந்து மனசு முக்கியமாக இருக்குது. மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், இந்த இடத்திற்கு போட்டித் தேர்வு நம்ம பரீட்சை எழுதுகிறோம் அப்படின்னா இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிற போட்டித் தேர்வு இடத்துக்கு இது வந்து நான்காம் இடமா இருக்குது. அப்படின்னா போட்டித் தேர்வு வந்து நல்லா எழுத முடியும். ஆனால் அட்சய லக்னத்திற்கு அது வந்து ஆறாம் இடமாக வருது. சரிங்களா? அப்படின்னா மூன்று அப்படிங்கிற அந்த போட்டித் தேர்வு ஸ்தானம் நல்லாயிருக்கு. ஆனால் அட்சய லக்னத்திற்கு அது ஆறில் இருக்கனால ஜாதகரின் கவனக்குறைவுகள், ஜாதகரின் பிரச்சனைகள், சரிங்களா, அவருடைய தனிப்பட்ட செயல்பாடு ஜாதகரை போட்டித் தேர்வு சம்பந்தமான விஷயத்துலேருந்து தடுத்தாளலாம் அப்படிங்கிறத வந்து உணர்ந்துக்கணும். சரிங்களா? நிறைய பேர் போட்டித் தேர்வுக்கு பரீட்சை எழுதுவாங்க, நல்லா ட்ரைனிங் ஆகிருப்பாங்க, தொடர்ந்து படிச்சிருப்பாங்க. சரிங்களா? ரெஸ்ட்லாம் படிச்சிருப்பாங்க. பரீட்சை எழுத போகிறதுக்கு முன்னாடி வாமிட் எடுத்துருவாங்க. வாமிட் எடுத்து ஆஸ்பத்திரியில் போய் மாத்திரை மருந்து சாப்பிட்டு உறங்கிடுவாங்க. அப்புறம் பரீட்சை எழுத முடியாது. இப்போ சமீபத்தில் டிராகன் அப்படின்னு ஒரு தமிழ் படம் வந்திருக்கு, அதை பார்த்தவங்களுக்கு தெரியும். கதாநாயகன் நைட்டும் பகலும் விழுந்து விழுந்து படிப்பார், பரீட்சை எழுத போகிறப்ப உறங்கிடுவார். இப்படி தான் ஜாதகரின் கவனக்குறைவு. சரிங்களா? அப்போனா ஐந்தாம் இடம் அப்படிங்கிற குழந்தை ஸ்தானத்திற்கு, சரிங்களா, ஐந்தாம் இடம் அப்படிங்கிற குழந்தை ஸ்தானத்திற்கு ஜா நம்மளுடைய ராகு பகவான் வந்து இரண்டாம் வீட்டில் இருக்காங்க. ஆனால் அட்சய லக்னத்துக்கு ஆறில். அப்போனா குழந்தை உண்டா உண்டு, கரு உண்டாக முடியுமா? முடியும். ஆனால் ஜாதகர் எனக்கு இப்போ குழந்தை வேண்டாம், நான் பின்னாடி பார்த்துக்கேன் அப்படின்னு சொன்னால் குழந்தை கிடைக்காது. ஐந்துங்கிற குலதெய்வ அருள் உண்டு. ஜாதகர் குலதெய்வ வழிபாடு சரியாக பண்ணலைன்னா கிடைக்காது. ஏன்னா அட்சய லக்னத்துக்கு ஆறில். அப்போனா எது நடந்தாலும் இங்கே வந்து ஜாதகர் அப்படிங்கிற லக்னாதிபதியாக இருக்கின்ற புதன், உள்ள இயங்குகின்ற நட்சத்திரங்களாக இருக்கின்ற உத்திரம் அப்படிங்கிற நம்மளுக்கு வந்து இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு அப்படின்னு இயங்குகின்ற நம்முடைய சூரிய பகவான், நம்முடைய சந்திர பகவான், நம்முடைய செவ்வாய் பகவான், இவர்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கின்ற இந்த கன்னி லக்னத்துக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் முக்கியத்துவம் பெறுகிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போனா எந்த ஒரு தவறு நடந்தாலும் அது வந்து ஜாதகரின் தவறாகவே வரும். ஏன்னா அட்சய லக்னத்துக்கு ஆறில் ஜாதகரின் குறைகள் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்புறம் ஆறாம் இடம் அப்படிங்கிற கடன், நோய், வம்பு வழக்குகள் ஸ்தானத்தில் நம்முடைய ராகு பகவான் இருக்காங்க. இதே தருணத்தில் நம்முடைய கோச்சார சனி பகவான் கன்னிக்கு எங்கே போகிறாங்க அப்படின்னா ஐந்து ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான், சரிங்களா, முப்பது அந்த தேதி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரும் பொழுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இங்கே மாறிடுறாங்க. அப்படின்னா ஐந்து ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஏழில். அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளும் அன்பும் உண்டு, சண்டை சச்சரவும் உண்டு. அஞ்சுனா காதல் அன்பு, ஏழுக்கு போகுது காதலித்து திருமணம் முடிப்பது. சரிங்களா? அதே தருணத்தில் சில வம்பு வழக்கு பிரச்சனை உண்டு. ஏன்? அவர் வந்து ஆறாம் அதிபதி. இதே போல் ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறனால நம்மளுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு பிரச்சனைகள் வந்து சர்வசாதாரணமாக வரும். ஏன் அப்படின்னா ஐந்து அப்படிங்கிற காதல், ஏழுங்கிற இடத்துக்கு சனி பகவான் கோச்சாரத்தில் நகலும் பொழுது காதல் காதல் சார்ந்த பிரச்சனைகள் வரும் பொழுது ராகு ஆறில் இருக்கனால போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த பிரச்சனைகள் சர்வசாதாரணமாக வரும் அப்படின்னு உணரணும். அப்படின்னா ராகு பகவான் ஏழாம் இடத்திற்கு எட்டில் எப்படி திருமணம் திருமணம் சார்ந்த விரய செலவுகள் அப்படிங்கிறத வந்து ராகு கொடுப்பாரு. சரிங்களா? கணவன் மனைவி சார்ந்த விரய செலவுகள், முதுகு வலி சார்ந்த விரய செலவுகள், பிறப்புறுப்பு சார்ந்த விரய செலவுகள், தொழில் பார்ட்னர் சார்ந்த விரய செலவுகள், இப்படிப்பட்ட ஒரு சில விரயங்கள் நடக்கும். அந்த விரயங்கள் எப்படி நடக்கும்? அட்சய லக்னத்துக்கு ஆறில் அப்படின்னா ஜாதகர் கடன்பட்டு செய்வார் அப்படிங்கிறத நம்ம வந்து உணரணும். சரிங்களா? அடுத்து எட்டாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்திற்கு ராகு பகவான் பதினொன்று அப்படின்னு இடத்துல இருக்கிறார். அதாவது இந்த எட்டு அப்படிங்கிற ஸ்தானத்திற்கு ராகு பகவான் வந்து பதினொன்றில் இருக்கிறாரு.
சரிங்களா? அப்போனா எட்டு அப்படிங்கிற தீராத பிரச்சனைகள் முதல் ஏதாவது இருந்தால் கூட அது தீரும், கட்டுப்படுத்த முடியும். ஆறு என்பது தீர்க்கக்கூடிய பிரச்சனை, தீரும் பிரச்சனை அப்போ நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையா சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், ஆன்மீக பணிகள் இப்படிப்பட்ட இடத்திற்கு இவர் வந்து பத்தாம் இடத்துல வந்துடுறாரு. அப்புறம் த தந்தை மகன் உறவில் சின்ன சிறு அழுத்தங்கள் கிடைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆன்மீக பணி, இஷ்ட தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். இவரால் அதை திருப்தியை ஏற்றுக்கிட முடியாது. ஏன்னா அட்சய லக்னத்திற்கு ஆறு, நமக்கு தெய்வ அனுகிரகம் இருக்கா இல்லையா இருக்கா இல்லையான்னு அதை போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பார். பத்தாம் இடம் அப்படிங்கிற அந்த தொழில் ஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியமாக ராகு இருக்கிறாங்க. அந்த பத்துக்கு இது ஏழு எட்டு ஒன்பது, சரிங்களா, ஒன்பதாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினொன்று அப்படிங்கிற அந்த லாபஸ்தானத்திற்கு இவர் வந்து எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் ப்ரொமோஷனுக்கும் ஜாதகரை வந்து தடையாக வந்துடுறாரு. ஏன்னா அட்சய லக்னத்துக்கு ஆறில் ராகு, பதினொன்றாம் இடத்திற்கு எட்டில் ராகு. சரிங்களா? அப்படின்னா வருமானம், லாபம் இவையெல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய காலம், மகிழ்ச்சிகள் குறையக்கூடிய காலம் அப்படின்னு வந்து நம்ம உணர்ந்துக்கணும். இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா ஒரு விரயம் உண்டு. அந்த விரயத்தை வந்து சுப விரயமாக ஒரு கடன் வாங்கி ஒரு கடனை அடைப்பது, இது வந்து எல்லோரும் பண்ணுற தவறு தான். தவறுன்னு சொல்ல முடியாது. அது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு அஞ்சு பைசா வட்டி ஒரு வட்டிக்கு ஒரு ஆள்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நம் மனது வந்து இந்த தனத்தை எப்படி சொல்லும்னா, ஒரு ஆள் ரெண்டு பைசா வட்டிக்கு கடன் தரங்கிறாரு அப்படின்னா நான் அந்த கடனை இப்படி வாங்கி மாற்றிக்கலாமா அப்படின்னு மூலமாக வரும். அது அந்த அஞ்சு பைசா கடனை அடைக்க ரெண்டு பைசா கடன் தர ஒரு ஆள்கிட்ட வாங்கி கடனை வந்து மாற்றி வைக்கிறது. ஆனால் கடன் தான், ஆனால் அந்த வட்டி சுமை வந்து குறையும். எப்போ இந்த கேது பகவான் அனுகிரகம் இருந்தால் அந்த தன்மை இருக்கும். சரிங்களா? பொதுவாக இது இப்படி இருந்து இந்த செயலை வந்து செய்யக்கூடாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மாற்றி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சிலருடைய கைராசிம்பாங்க. அஞ்சு பைசா வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தப்ப நம்ம வட்டியை கரெக்டாக கட்டியிருப்போம். ஆனால் ரெண்டு பைசா வட்டிக்கு கடன் வாங்கியிருப்போம். அந்த ரெண்டு பைசா வட்டியை நம்ம அடைக்க முடியாது, வட்டி கொடுக்க முடியாது, கடன் அடைக்க முடியாது. ஏன்னா அந்த கைராசி, மன ஆற்றல், எண்ண ஆற்றல்பாங்க. சரிங்களா? ஆளுக்கு ஆள் மாறுபடும். சரிங்களா? இப்படி புரிஞ்சுக்கணும். இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கேது பகவான் அப்படிங்கிறவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் இந்த கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால, சரிங்களா, அட்சய லக்னத்திற்கு பன்னெண்டில் அப்போனா ஜாதகர் அதீதமான பொருளாதார விரயங்களை மேற்கொள்வார், உறக்கமின்மையை அவரே ஏற்படுத்துவார், பயணங்களை அவரே மேற்கொள்வார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இந்த கேதுபகவான் வந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் குலதெய்வ ஸ்தானத்திற்கும் பாருங்கள் எட்டாம் இடத்துல வர்றாங்க. அப்போனா மூத்த குழந்தை கூட சண்டை போடுறது, ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான விஷயங்களில் நஷ்டங்களை ஏற்படுத்துறது, சரிங்களா? ஆன்மீக பணி, தெய்வீக பணி அப்படின்னா இஷ்ட தெய்வத்தை வணங்காமல் விடுறது, இது எல்லாத்தையுமே இந்த கேது பகவான் வந்து உருவாக்குவாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படின்னா இந்த கலத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம்ல, கணவன் மனைவி, அந்த ஸ்தானத்திற்கு இவர் வந்து ஆறில் வருவார். அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒற்றுமைத்தன்மை வந்து கொஞ்சம் குறையும். அதாவது இந்த கேதுவான் வந்து உருவாக்குவார். ஏன்னா அட்சலக்கிறதுக்கு பன்னெண்டில் கேது உறக்கமின்மை வரணும் அப்படின்னா கணவன் மனைவிக்கிற வந்து சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வருவதற்கு இந்த கேதுவான் வந்து உருவாக்குவார். சரிங்களா? அதீதமாக ஜாதகர் அப்படிங்கிற வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டால் கூட வீட்டுக்குள்ளே வந்து சண்டை வரும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒரு சில நேரங்களில் இந்த கேது பகவான் பன்னிரெண்டில் இருப்பதனாலையும் இந்த ராகு பகவான் ஆறில் இருப்பதனாலையும் பொதுவாக மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு இந்த பாவங்களில், சரிங்களா, நம்மளுக்கு வந்து கிரகங்கள் அமரும் பொழுது நாம் வந்து வெகு தூர பயணங்கள் சார்ந்த வேலையை தேர்ந்தெடுப்பது, அல்லது நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறது, வெளி மாவட்டத்தில் வேலை பார்க்குறது, வெளி மாநிலத்தை வேலை பார்க்குறது, பயணங்களை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிற மாதிரியான தன்மையை நம்ம அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னோம்னா அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு ரெமெடி ஆகிடும். சரிங்களா? அப்படின்னா ஆமாம், இப்போ வந்து நம்ம வந்து ஐந்தாம் பாகம் பார்த்தோம், அடுத்து ஏழாம் பாகம் பார்த்தோம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற தந்தை ஸ்தானத்துக்கு இது வந்து பத்தாம் இடம் ஆயிரும். சரிங்களா? அப்படின்னா இப்படிப்பட்ட விஷயத்தில் இஷ்ட தெய்வம், குல தெய்வம் இது சார்ந்த விஷயங்களில் நாம் கவனமாக இருக்கும் பொழுது, நம்முடைய வழிபாட்டு முறைகளை அதீதமாக தூண்டும் பொழுது நம்ம வந்து அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்து வர முடியும் அப்படின்னு உணரணும். அப்படின்னா இந்த நேரத்தில் ராகுபவன் வந்து கடன், நோய், வம்பு வழக்குகள், போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த விஷயத்தை அதிகப்படுத்துவார் அப்படிங்கிறதும், அதன் காரணமாக கேது பகவான் உறக்கமின்மையை கொடுப்பார், பண விரயங்களை அள்ளி தருவார் அப்படின்னு வந்து உணர்ந்துக்கணும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. அப்படின்னா இதில் வந்து ரிலாக்ஸாக இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா, ராகு அப்படின்னா அருகம்புல், கேது அப்படின்னா தர்பே புல். சரிங்களா? ரெண்டுமே புல் தான், இலகுவாக கிடைக்கக்கூடியது. இதை மட்டும் யாகசாலைக்கு அக்னியில் சமர்ப்பணம் பண்ணுவதற்கு கொடுக்கும் பொழுதும், விநாயகருக்கு வார வாரம் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு பண்ணுவதும், சரிங்களா, நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய லெவலுக்கு வருகின்ற பிரச்சனைகளை குறைத்து நம் வாழ்க்கையை வந்து முன்னேற்றி கொண்டு போகும் அப்படின்னு உணரணும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. ஒரு கிரகம் எந்த இடத்துல உட்காந்துருக்கு, நம்முடைய பிறப்பு கால லக்னம் எது, இன்றைய அட்சய லக்னம் எங்கே போகுது, அந்த அட்சய லக்னத்துக்கு இந்த கோச்சார கிரகங்களை எங்கே இருக்கிறாங்க, இது எந்தெந்த பாவத்துக்கு எப்படி செயல்பட போகிறாங்க, இதை நம்ம எப்படி நம்மளுக்கு நம்மளே தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே ஜோட வித்தையை கற்றுக் கொடுத்த நமது ஆசிரியர் உயர்திரு படமுத்தையாவுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம யூடியூப் சேனலில் இப்படி சிம்பிள் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கன்னி கவனமுடன் இருக்கக்கூடிய காலம். நன்றி.